ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தான ஒரு இன்கிரீடியன்ஸ் தான் பார்க்க போறோம். 2 நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எனக்கு கொடுத்துட்டேன் தேன், அதை பற்றி தான் பேச போறோம். அதாவது எங்கள் ஊர்ல இருந்து நான் வாங்கிட்டு வந்த தேன் வந்து 1 இயர் ஆயிடுச்சு வாங்கி இங்கே வச்சிருக்க பாருங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் இந்த தேன் வந்து. ஏன்னா இந்த லீவுக்கு தான் நான் போக முடியும். அதுக்காகவே ஒரு எமர்ஜென்சிக்கு எனக்கு தேன் வேணுன்றதுனால தான் இங்கே வச்சிருக்கேன். இவ்வளோ தான் வச்சிருக்கேன். வெளியே எங்கேயுமே நான் வந்து தேன் வாங்குறது கிடையாது. ஏன்னா அதுல எல்லாம் சர்க்கரை சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்ப பாருங்க இந்த தேனை பத்தி. கிளியரா தெரியுதான்னு எனக்கு தெரியல அந்த அளவுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, சர்க்கரை பாகும்னா அதை ரொம்பவே நல்லா ஒட்டி குடிக்கும். அது பாருங்க, அவ்வளவுதான். ரொம்பவே நல்லா இருக்கும் தேனு. புளிப்பு, அப்புறம் வந்து இந்த சர்க்கரை டேஸ்ட், அது எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ டேஸ்டா இருக்கும் ஒரிஜினல் தேனு. நாங்க வந்து மரத்துல இருந்து தான் எடுத்துட்டு இருக்கோம். அதாவது மரத்துல இருந்தா காட்டு மரம்னு சொல்லுவாங்க. காட்டு மரத்துலயும் வந்து என்ன சொல்றது, ரொம்ப அதிசயமான, அதாவது சொல்லுவாங்க அபூர்வமான மரங்கள் அப்படின்னலாம் வந்து அது எங்க ஊர் பக்கத்துல நிறையவே இருக்கு அந்த மரங்கள். நான் முடிஞ்சிச்சுன்னா நேரவே வந்து உங்களுக்கு லைவ் போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்க இப்பவே வந்து நீங்க மெயில் பண்ணலாம். ஆல்ரெடி வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டதை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எனக்கும் வந்து தேன் கொடுங்க ஊர்ல இருந்து அப்படின்னு சொல்லியிருந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. மெயில் ஐடிலாம் பார்த்தேன். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks. நான் ஊருக்கு போகும்போது கண்டிப்பா அங்க இருந்தே உங்களுக்கு நான் அனுப்புறேன். ஏன்னா நான் இங்க சென்னைக்கு கொண்டு வந்துட்டு திருப்பி எனக்கு அது ஒரு சுமையா தான் இருக்கும். நான் ஊர்ல இருந்தே உங்களுக்கு லைவ் வீடியோ போட முடிஞ்சு நான் லைவ் வீடியோ போடுறேன். இல்லைன்னா நான் அங்கே அதை எடுத்து அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க இல்லையா, அங்க இருந்து வாங்கி அப்படியே உங்களுக்கு லைவ் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து எனக்கு இப்பவே இன்ஃபர்மேஷன் வந்தாதான் நான் வந்து வாங்க முடியும். யாருக்கெல்லாம் வேணும்ன்றீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, இது ரொம்பவே நல்லது பிள்ளைங்களுக்கு தேன்ன்றது, பெரியவங்களுக்கும் ரொம்பவே ரொம்ப நல்லது. நானும் வந்து நிறைய கம்பெனில நான் வாங்கி பார்த்தேன் சென்னையில. எந்த தேனுமே பார்த்தீங்கன்னா, அது ஒரு டேஸ்ட் வந்தது இல்லை, லைட்டா புளிப்பு இல்லைன்னா ஒரு ஸ்மெல் இது எல்லாமே அடிச்சிட்டு இருக்கு. எனக்கு வந்து அது பிடிக்கல. அதனாலதான் நான் வந்து ஒரு பாட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன், ஒரு பாட்டில். அப்புறம் பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, கொஞ்சமா இருந்த. ஏன்னா இந்த ஒரு 10 நாள் கூட நான் யூஸ் பண்ணிட்டு எனக்கு வேணும், அதனாலே தான் வச்சிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்காகவும் இந்த வீடியோக்காகவும் இது வந்து உபயோகப்பட்டது. Do you want organic and natural honey? Contact and details in the description box. Thank you.